அர்ஜுனனுடைய ரதம். ஸ்ரீமத் பகவத்கீதையிலே அர்ஜுனன் ரதம் மிகவும் பிரம்மாண்டமானதாகவும் அற்புதமாகவும் இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. காண்டவ வனத்தை எரித்து சாம்பலாக்கியதற்காக அக்னி பகவான் மனமுவந்து அர்ஜுனனுக்கு பரிசாக அளித்தது இந்த ரதம். தங்கத் தகடு தகதகவென்று மின்ன மிக அழகாகவும் நேர்த்தியாகவும் காணப்பட்டது இந்த ரதம். நான்கு பக்கமும் சிறிய மணிகளால் அலங்கரிக்கப்பட்ட கொடிகளும் நடுவிலே சந்திரனும் நட்சத்திரங்களும் மின்ன ஆஞ்சநேயரின் உருவம் தாங்கிய கொடியானது தேரின் உச்சியிலே பறந்து கொண்டிருந்தது. சஜ்ஜயன் இது உயரத்திலும் நீளத்திலும் எட்டு மைல் தூரம் அளவு இருந்தது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தனை பெரியதாக இருந்தாலும் மரங்களுக்கு இடையே எந்த தடையும் இல்லாமல் அதனால் பறந்து செல்ல முடிந்தது. ரதத்தின் சக்கரங்கள் பெரியனவாகவும் பலமானதாகவும் இருந்தது. நன்கு அலங்கரிக்கப்பட்ட தெய்வீகமான அழகிய நான்கு வெள்ளை குதிரைகள் ரதத்தில் பூட்டப்பட்டிருந்தன. கந்தர்வ மன்னன் சித்திரதரனிடமிருந்து பரிசாக பெறப்பட்ட நூறு குதிரைகளில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவையே அந்த குதிரைகள். அவை நான்கும் அந்த குதிரைகளின் சிறப்பம்சம் என்னவென்றால், இவைகளிலே எத்தனை குதிரைகள் போரிடும் போது இறந்தாலும் அவைகளின் எண்ணிக்கை மீண்டும் நூறாகிவிடும், எப்போதும் குறையாது. பூமி மற்றும் சொர்க்கலோகத்திலே அவை எங்கு வேண்டுமானாலும் போக முடியும். குதிரைகள் மட்டுமல்ல, அர்ஜுனனின் ரதத்திற்கும் அந்த சக்தி உண்டு. இந்த ரதத்திலே அமர்ந்துதான் கிருஷ்ணன் தெய்வீகமான தன்னுடைய பாஞ்சசன்யம் என்ற சங்கையும் அர்ஜுனன் தேவதத்தம் என்ற சங்கையும் ஊதி குருக்ஷேத்திர யுத்தத்தை துவக்கி வைத்தனர் என்பது நமது புராணம் சொல்கிறது.